திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மே மாத சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக நகரின் மையப்பகுதியில் உள்ள பிரையண்ட் பூங்காவில் அறுபத்தோராவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா இன்று துவங்கியது. இந்த மலர் கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி முன்னிலையில் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மைச் செயலாளர் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை செல்வி அபூர்வா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளதாகவும் இந்த கண்காட்சிக்கு பத்து நாட்கள் நுழைவு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட தேவனந்தல் பகுதியில் முதலாம் ஆண்டு எருது விடும் திருவிழா விமர்சையாக நடத்தப்பட்டது. விழாவில் உள்ளூர் மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களிலிருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தது. இதில் குறிப்பிட்ட இலக்கை குறைந்த நொடியில் கடந்து செல்லும் காளைகள் வெற்றி பெற்ற காளைகளாக அறிவித்து காளை மற்றும் அதன் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த எருது விடும் விழாவில் புதுப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளை சார்ந்த ஏராளமான இளைஞர்கள், பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஏ பி டி யு எஸ் என்ற பெயரில் வீட்டு கடன் வழங்கும் நிறுவன ஊழியரான லோகேஷ் தனது இருசக்கர வாகனத்தை அலுவலகத்திற்கு கீழே நிறுத்திவிட்டு அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். அப்போது இதனை நோட்டமிட்ட பெண் உள்ளிட்ட மூன்று நபர்கள் தாங்கள் கையில் வைத்திருந்த இருசக்கர கள்ள சாவியை போட்டு இருசக்கர வாகனத்தை இயக்கி கிரிவல பாதையில் சென்றனர். அப்போது வாகனம் திருடப்பட்டதை அறிந்த லோகேஷ் உடனடியாக அலுவலக ஊழியர்களின் உதவியோடு வாகனத்தை மடக்கி பிடித்து மூவரையும் பிடித்து சரமாரியாக தாக்கி காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் முருகனின் ஐந்தாம் படை வீடான சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டவர்கள் என பக்தர்கள் அநேகர் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் ஒரு கோடியே நான்கு லட்சத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று ரூபாயும் முன்னூற்று எண்பத்தி இரண்டு கிராம் தங்கமும் ஆறாயிரத்து எழுநூற்று பதினைந்து கிராம் வெள்ளியும் காணிக்கையாக செலுத்தப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள பொடங்குப்பட்டியில் அரசு நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. மிகவும் பின்தங்கிய பகுதியில் உள்ள இப்பகுதியில் பொடங்குப்பட்டி சுற்றுவட்டார பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் கம்ப்யூட்டர் பயிற்சி பெற போதிய வசதிகள் இல்லாத பட்சத்தில் மணப்பாறை அருகே எடத்தெருவில் உள்ள சிஹெச்ஜிஎல் பஞ்சாலை நிர்வாகம் மற்றும் மதுரையை சேர்ந்த பெட் கிராஃப்ட் சுய தொழில் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்புகள் இன்று தொடங்கப்பட்டது. மாணவர்களுக்கு இலவச பயிற்சி அளிக்கும் நிறுவனத்தினர்களுக்கு பெற்றோர்கள் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் பேரூராட்சியை சுற்றி கொண்டு ஓடும் அழகிய சரபங்கா ஆற்றில் ஓமலூர் நகரின் ஒட்டுமொத்த குப்பையையும் கொட்டப்பட்டு தண்ணீர் ஓடிய ஆற்றை குப்பையை ஆறாக மாற்றியுள்ளது. தற்போது மழைக்காலம் நெருங்குவதால் பெய்யும் மழை ஆற்றில் ஓடினால் ஆறு முழுவதும் குப்பைகள் அடித்து சென்று ஆற்றில் நெடுகிலும் சுகாதார சீர்கேடு ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்க வேண்டும் என்பது சரபங்கா வடிநில விவசாயிகளின் கோரிக்கையாகவும் உள்ளது.
திருவாரூர் மாவட்டத்தில் நாற்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் எழுபத்தைந்து நாட்களான பருத்தி பயிர் பூத்து வரும் நிலையில் பூக்கள் கொட்டி பருத்தி விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். உடனடியாக வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி அருகே நம்பியாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுபாஷ்குமார் கபடி வீரரான இவர் நேற்று இரவு அதே ஊரை சேர்ந்த தனது நண்பர்களான கார்த்திக் மற்றும் சிவலிங்கம் ஆகியோருடன் காரில் சங்ககிரி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் வைகுந்த மேம்பாலத்தின் மேல் கார் சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்ற லாரியின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானதில் காரின் முன்பக்கத்தில் அமர்ந்து சென்ற சுபாஷ்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மற்ற இருவரும் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாண்டிச்சேரி இரட்டையாரைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சீனி முகமது மகன் அமீர் அப்துல் காதர். இவர் இருசக்கர வாகனத்தை திருடுவது, வீடு புகுந்து திருடுவது, வழிப்பறி செய்வது உட்பட பல்வேறு குற்றச்சம்பவங்களில் தொடர்புடைய அமீர் அப்துல் காதர் தற்போது செங்கல்பட்டில் வசித்து வரும் நிலையில் அந்த பகுதியில் திருட்டு சம்பவங்களையும் தாண்டி அந்த பகுதியில் உள்ள பத்து முதல் பதிமூன்று வயது வரை உள்ள சிறுவர்களை கத்தியை காட்டி மிரட்டி காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று சிறுவனை கட்டாயப்படுத்தி ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டு வந்ததாக தகவல் வந்த நிலையில் அவனை கைது செய்யும் போது தப்பித்து ஓடியுள்ளான். அப்போது எதிரே வந்த காரில் மோதி மருத்துவமனையில் இரண்டு நாட்கள் சிகிச்சை அளித்து மாவு கட்டு போட்டு அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து செங்கல்பட்டு போக்சோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி தமிழரசி அவரை மீண்டும் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டார். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வேம்பையாபுரம் மற்றும் பாபநாசம் அணவன்குடியிருப்பு கிராமத்தில் இரண்டு நாட்களாக ஆடு, மாடு, நாய் போன்ற வளர்ப்பு பிராணிகளை பிடித்து வேட்டையாடி வரும் சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைத்த அந்த இடத்தில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் இளையராஜா ஆய்வுகளை மேற்கொண்டார். தற்போது பாபநாசம் அடவன் குடியிருப்பு பகுதியில் அமைக்கப்பட்ட பகுதியில் சிறுத்தையை பிடிக்க மேலும் ஒரு கூண்டு வைக்கப்பட்டுள்ளது. சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு கடைகளில் மாமூல் கேட்டு ஒரு கும்பல் கடைக்காரரை கத்தியால் தாக்கிவிட்டு ஓடி சென்றனர். பாதிக்கப்பட்ட கடைக்காரர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் தனிப்படை அமைத்து அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவானதை வைத்து குற்றவாளிகளை தேடி கண்டுபிடித்து சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து சென்னை வண்ணாரப்பேட்டை சிங்காரத்தோட்டம் தெருவில் அமைந்துள்ள வியாபாரி சங்கம் அலுவலகத்தில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் கலந்து கொண்டார்.
கோடை விடுமுறை காலத்தில் பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க ரயில்வே நிர்வாகம் சிறப்பு ரயில்களை இயக்குவது வழக்கம். அந்த வகையில் தாம்பரம் கொச்சுவேலி சிறப்பு ரயிலானது நேற்று இயக்கப்பட்டு இன்று செங்கோட்டை வந்தடைந்த நிலையில் இந்த ரயிலை வரவேற்கும் விதமாக செங்கோட்டை ரயில் பயணிகள் நலச்சங்கம் மற்றும் செங்கோட்டை வர்த்தக சங்கம் சார்பில் ரயில் ஓட்டுநர்கள், பணியாளர்கள் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் இவ்வண்டியில் பயணித்து செங்கோட்டை வந்தடைந்த ரயில் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள ஆலம்பட்டி ஊராட்சி கரையான்பட்டியை சேர்ந்த ஆண்டி மகன் ராஜா. இவருக்கு சில வாரங்களுக்கு முன்னர் பொன்னமராவதி மீனாட்சி பெரியண்ணன் மருத்துவமனையில் கொழுப்பு கட்டிக்காக உடலில் நான்கு இடத்தில் அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். இந்த அறுவை சிகிச்சையில் கிருமி தொற்றுதல் ஏற்பட்டு உடல் உறுப்புகள் செயலிழந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர்கள் திருச்சி மற்றும் மதுரையில் உள்ள இரு தனியார் மருத்துவமனையில் கடந்த ஒன்றரை மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்துள்ள நிலையில் திடீரென உயிரிழந்தார். இதனையடுத்து முதலில் மருத்துவம் செய்த பொன்னமராவதியில் உள்ள தனியார் மருத்துவமனை முன்பாக அவரது உறவினர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.